வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். விடாமல் தொடர்ச்சியாக அடிச்சுட்டே இருக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மீண்டும் இன்னைக்கு வந்து ஒரு வரலாற்று உச்சத்தை தொட்டு இருக்கு. இதுக்கு ஒரு எண்டே இல்லையானா கண்டிப்பாக எண்ட் இருக்கு. நாளைக்கு வந்து சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இன்றைய வெள்ளி விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் தொண்ணூத்தெட்டாக இருந்தது. நம்மளுக்கு மூன்று ரூபாய் விலை உயர்ந்து நூற்றி ஒரு ரூபாங்கிற வரலாற்று உச்சத்தை தொட்டிருக்கு. எட்டு கிராம் எழுநூத்தி எண்பத்தி நாலாக இருந்தது இருபத்தி நாலு ரூபாய் விலை உயர்ந்து எட்நூத்தி எட்டு ரூபாய் இருக்கு. ஒரு கிலோவுக்கு இன்னைக்கு ஒரே நாளில் வெள்ளியோட விலை மூன்றாயிரம் ரூபாய் உயர்ந்து காணப்படுது. வெள்ளியோட விலையில மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மேலும் நான்காயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்து அறுநூத்தி முப்பத்தி ஆறாம் இருந்தது அறுபத்தி ஆறு ரூபாய் ஒரே நாளில் விலை உயர்ந்து ஏழாயிரத்து எழுநூத்தி ரெண்டுங்கிற புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டிருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்தி எண்பத்தி எட்டாம் இருந்தது ஐநூத்தி இருபத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்திருக்கு. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. உயர்ந்து நம்மளுக்கு அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி பதினாறு ரூபாவாக காணப்படுது. இது மேலும் ஏற்றம் சரிவுன்னு தான் இருக்க போது எட்டு கிராமோட விலை மேலும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட்டோட ப்ரெடிக்ஷனுக்கான காரணங்களை நம்ம வீடியோ கடைசியில் பார்க்கலாம். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரமா இருந்தது அறுபது ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்து அறுபது ரூபாய் காணப்படுது. கடந்த ஆறு நாட்களாக ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டுட்டு இருக்கு. நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பண்ணல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஆறாயிரம் இருந்தது நானூற்றி எண்பது ரூபாய் ஒரே நாளில் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஆறாயிரத்து நானூற்றி எண்பதுங்கிற புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டிருக்கு. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்து அறுநூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரிடிக்ஷனுக்கு அவங்க முக்கியமாக சொல்கிற காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தைகள் உயர்வு. இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தங்கத்தை போலவே வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு இருக்கு. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதை சார்ந்து சரியதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல இந்திய பங்குச்சந்தையில் முக்கியமாக பங்குச்சந்தையில் அனில் அம்பானிக்கு சொந்தமான ரிலையன்ஸ் பவர் பங்குகள் புதிய ஐம்பத்தி ரெண்டு வார உயர்வில் உள்ளது. அதன்படி நேற்று மும்பை பங்குச்சந்தை ரூபாய் நாற்பத்தி ரெண்டு ரூபாய் ஆறு பைசாவாக இருந்த நிலையில் இன்று தொடர்ந்து ஆறாவது நாளாக ஐந்து சதவீதம் மேல் சுற்றை தாக்கியது. ரிலையன்ஸ் குழுமத்தின் சேர்ந்த பல பங்குகள் நல்ல லாபத்தை பதிவு செய்து வருகின்றன. இப்படி நல்ல லாபத்தை தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டே வரும் காரணத்தால் இதை சார்ந்து இந்திய பங்குச்சந்தையும் தொடர்ச்சியாக உயர்ந்து கொண்டே வருகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்திய பங்குச்சந்தையை சார்ந்து சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக இருந்துள்ளது. அதே வேளையில் அமெரிக்க பங்குச்சந்தையும் இந்திய பங்குச்சந்தையை போலவே தொடர்ச்சியான வரலாற்று உச்சங்களை தொட்டு வரும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் நாம் மேலும் பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.